அம்மா பையன் உறவு இதோட முறிஞ்சு போச்சு. பாக்கியா மட்டும் தான் இனி என்னோட மகள். இந்த மாதிரி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா பயங்கர உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Bakyalakshmi சீரியல் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக சிறையிலிருந்து நீண்ட போராட்டத்துக்கு அப்புறமா வீடு வந்து சேர்ந்த ஈஸ்வரியை பார்க்குறதுக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கோபி வராரு. இதை தொடர்ந்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கோவத்தில் பொங்குனதையும் அந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. பாக்கியா மட்டும்தான் தனக்கு துன்ப காலத்தில் தன் கூட இருந்ததாகவும் கோபி தன்னை நம்பாமல் கைவிட்டுட்டதாகவும் கோபி கிட்ட ஈஸ்வரி குற்றம் சாட்டி பேசுகிறாங்க. தனக்கு கோபி அப்படிங்கிற மகனே இல்லை அப்படின்னும் அம்மா பையன் உறவு இதோட முறிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்கிறாங்க ஈஸ்வரி. மேலும் கோபியை ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா தலையும் முழுகுறாங்க. இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த இன்னைக்கான எபிசோடில் நடந்துச்சு. ஸோ அதை தான் டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராதிகாவை கொலை செய்ய முயன்றதா குற்றம் சாட்டப்பட்ட ஈஸ்வரி அதிலிருந்து நீண்ட போராட்டத்துக்கு அப்புறமா விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது தொடர்ந்து பாக்கியா உள்ளிட்ட குடும்பத்தினர் அவங்கள உற்சாகமாக வரவேற்று ஆசுவாசப்படுத்துகிறாங்க. ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து ஈஸ்வரி மீண்டு வந்ததை கொண்டாடுற வகையில் பாக்கியா பார்த்தீங்கன்னா பிரியாணி, சிக்கன் இந்த மாதிரியான நிறைய டிஃப்ரெண்டான டிஷ் பார்த்தீங்கன்னா சமைச்சு வச்சுருக்கிறாங்க. அதை அவங்க ஃபேமிலி எல்லாருமே மொத்தமாக உட்காந்து ஆர்வமாக சாப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் அங்கே வர கோபி தன்னுடைய அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்குற வகையில் உள்ள வராரு. இதை தொடர்ந்து கோபியை எழிலன் ராமமூர்த்தி ரெண்டு பேருமே கோபத்தோட வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கோபி தன்னுடைய அம்மா கிட்ட பேசிட்டு போகிறதா தொடர்ந்து ஈஸ்வரி கிட்ட போகிறாரு. இது தொடர்ந்து அமைதியாக சாப்பிட ஆரம்பித்த ஈஸ்வரி பயங்கர ஆக்ரோஷத்தோட யார்டா அம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் எந்த தப்பையும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியா சொல்லும்போது கமலா ராதிகாவோட சேர்ந்துக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போகிறதுக்கு காரணமான நீ எனக்கு பிள்ளையா, நான் அப்போ உனக்கு அம்மாவா தெரியலையா, இந்த மாதிரி கோபத்தோட கேட்குறாங்க ஈஸ்வரி. இது தொடர்ந்து அம்மா மகனோட உறவே முறிஞ்சு போயிடுச்சு, எனக்கு பாக்கியா மட்டும் தான் மக, எனக்கு ஒரே ஒரு மகள் தான், அது பாக்கியா மட்டும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோபியை பார்த்தீங்கன்னா தலை முழுகிறதா சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணியை தன்னுடைய தலையில் ஊற்றிக்கிறாங்க ஈஸ்வரி. தான் இறந்தாலும் தன்னை வந்து கோபி பார்க்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியாவும் எனக்கு எந்த விதமான சடங்கும் கோபி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியாவும் ஆக்ரோஷத்தோட ஈஸ்வரி பேசுகிறாங்க. கோபியை வீட்டை விட்டு வெளியே போகுமாறு கோபத்தோடவும் சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வெளியில் வர்ற கோபி வீட்டோட வாசல் உக்காந்தபடியே பயங்கரமாக கதறி கதறி அழுவுறாரு. அண்ட் அதே போல் இதை தொடர்ந்து இந்த பிரச்சனைக்கு எல்லாமே காரணமான ராதிகாவோட அம்மா மேலே கோபத்தோட வீட்டுக்கும் வராரு கோபி. தொடர்ந்து கதவை அவர் தட்டின நிலையில இந்த பிரச்சனைக்கு எல்லாமே காரணமான கமலாவை போயிட்டு கதவை தர அப்படிங்கிற மாதிரியா ராதிகா சொல்றாங்க. ஆனா கமலா பார்த்தீங்கன்னா பயந்து போயிட்டு போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இது தொடர்ந்து கதவை ராதிகா திறக்க வீட்டுக்குள்ள வர்ற கோபி கோவத்தோட கத்துவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவர் உடஞ்சி போய் அழுவுறாரு. தொடர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க ராதிகா. ஆனால் இந்த ஒரு சாரியை வச்சுக்கிட்டு செஞ்ச தப்புலேருந்து நீ எஸ்கேப் ஆகிட முடியாது அப்படிங்கிற மாதிரி கோபி பார்த்தீங்கன்னா ராதிகா கிட்ட கண்டிப்போட சொல்கிறாரு. ஸோ இதோட இந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.